உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நான் பேசக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, இந்த 2025 4 கிரகங்களுடைய பெயர்ச்சி. ஃபர்ஸ்ட் சனி பெயர்ச்சி, அதுக்கப்புறம் குரு பெயர்ச்சி, அதுக்கப்புறம் ராகு கேது பெயர்ச்சி. இந்த 4 பெயர்ச்சி நடக்குது இல்லைங்களா? இந்த 4 பெயர்ச்சியும் சேர்ந்து பலனை கொடுத்தால் அந்த பலன் எப்படி இருக்கும், அதை பற்றி தான் ரொம்ப டீப்பாக ஆராய்ச்சி பண்ணி இந்த வீடியோவை உங்களுக்கோசரம் நம்ம சொல்கிறோம். இது ஒரு ரொம்ப முக்கியமான வீடியோ. இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு கண்டிப்பாக இது தேவைப்படும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம சொல்லக்கூடியது மேச ராசி. இந்த மேச ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆயிருக்கிறாங்க. 11ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் பெயர்ச்சியாகி 12ஆம் இடத்துக்கு மீனத்துக்கு மார்ச் 29ஆம் தேதி வந்துட்டாங்க. இது ஏழரை சனியாக இப்போ மேச ராசிக்காரங்களுக்கு உருவெடுத்திருக்குது அந்த சனி பகவான். அப்ப இந்த சனி பகவானால் நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனையா? கண்டிப்பாக இப்ப ஏழரை சனினா நம்மளுக்கு கொஞ்சம் பிரச்சனை தானே. அப்ப அந்த பிரச்சனை அப்படிங்கிறது இந்த 30 வயசுக்கு உள்ள இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமான பாதிப்புகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஸ்கூலுக்கு போறவங்க, காலேஜ் போறவங்க, அந்த 30 வயசுக்குள்ள வேலைக்கு போறவங்க, படிச்சு ஒரு டிகிரிலேருந்து அடுத்த டிகிரிக்கு போறவங்க, இந்த நாட்டிலிருந்து அடுத்த நாட்டுக்கு படிக்க போறவங்க, இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அப்போ இந்த பிரச்சனைகள்னால நம்மளுடைய வாழ்க்கை ஏதாவது துவண்டு போயிருமா? இந்த ஏழரை சனி நம்ம டோட்டல் வாழ்க்கையவே பாதிச்சிருமா? நம்மளுடைய முன்னேற்றத்தை தடுத்துருமா? இப்போ ஏழரை சனியினால பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க. ஆனா அந்த பிரச்சனை தான் நம்மளுடைய வாழ்க்கை பூராவுமே அந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு மனம் கலங்கி ஒரே இடத்துல உட்காந்துருவோமா அப்படின்னா அப்படி அல்ல. ஃபர்ஸ்ட் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த சனி பகவான் எங்க இருக்கிறாரு? குருவுடைய வீட்டில் இருக்கிறார். அப்ப அந்த குருவுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் மேசராசிக்கு ஏழரை சனியாக இருக்கிறாங்க. அப்ப அந்த குருவுடைய முழு சுபகிரகமான குரு பகவான் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் மேசராசிக்காரங்களுக்கு அவ்வளவு பெரிய பிரச்சனைகளை தரமாட்டார். இப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி வருது இல்லைங்களா, மே மாதம் 18ஆம் தேதி இந்த ராகு பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வர்றாங்க. இந்த 11ஆம் இடத்துக்கு வரக்கூடிய இந்த ராகு பகவான் மேச ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதத்தை நிகழ்த்தவிருக்கிறார். கண்டிப்பா அது நடக்கும். நீங்க நினைக்கலாம், சார் நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், எங்க வாழ்க்கையில எங்க போறதுன்னே தெரியல, இதுல வேற ஏழரை சனி, இதுல வேற 5ஆம் இடத்துல கேது, இந்த பாதிப்புகளை நாங்க சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறோம், இங்க எங்க எங்களுக்கு அற்புதம் நடக்குது அப்படிங்கிற கேள்வி இருக்கலாம். உங்களுக்கு சனியும் கேதுவும் பாதகத்தை செய்தாலும் இந்த ராகு பகவானாகப்பட்டது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை அவங்க எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்து வாழ்ந்து கொண்டிருந்தாலும், எவ்வளவு நெருக்கடியில் இருந்தாலும் அதுல இருந்து விடுவிக்கக்கூடிய கிரகம்தான் இந்த ராகு பகவான். அப்ப இந்த ராகு பகவானால திடீர்னு நீங்க ஒரு நல்ல லெவலுக்கு வருவீங்க. நீங்களே நினைச்சு பார்த்திருக்க மாட்டீங்க, நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரியான ஒரு விஸ்வரூப ஒரு முன்னேற்றம் மேச ராசிக்காரங்களுக்கு இருக்குது. இது நம்புங்க. அப்ப அந்த ராகு பகவானால் உங்களுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சம் வருகிறது, உங்க வாழ்க்கைக்கு ஒளி கிடைக்க போகிறது. நீங்க போகக்கூடிய பாதைக்கு அந்த வெளிச்சம் கண்டிப்பாக உங்களுக்கு பயன்படும். அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா இந்த ராகு பகவான் வெளிநாடு போறவங்களுக்கும் சரி, வெளிநாட்டில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறவங்களுக்கும் சரி, வெளிநாட்டில் படிக்கிறவங்களுக்கும் சரி, இந்த பீரியட்ல இந்த ராகு பகவானால நல்லதுதான் நடக்கும்.
நான் சொல்றது புரியுதுங்களா மேசராசிக்காரங்களே? கண்டிப்பாக இது நடக்கும். இது போக இந்த குரு பகவான் உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறாங்க. 3ஆம் இடம் என்பது என்ன? முயற்சி ஸ்தானம். தான் எடுக்கக்கூடிய காரியங்கள், தான் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இந்த ஸ்தானத்துல இருந்து அந்த குரு பகவான் 3ஆம் இடத்துல இருந்து அதை தடுப்பார்னே வச்சுக்கோங்களேன். ஆனா அந்த குரு பார்க்கறது எங்க பார்க்கறாங்க? உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்கறாங்க. 9ஆம் இடம் என்பது என்ன? பாக்கியம், பெரும் பாக்கியம். அதுவும் குருவுடைய வீடா போச்சு. குருவுடைய வீட்டை குருவே பார்க்கிறார். அப்ப அந்த 9ஆம் இடத்தை குரு பகவான் தன்னுடைய சொந்த வீட்டை அந்த குரு பகவான் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பாக்கியத்தால, பெரியோர்களுடைய ஆசீர்வாதத்தால, உங்களை சுத்தி உள்ளவங்களுடைய அவங்களுடைய எதிர்ப்புகளோ அவங்களுடைய துரோகமோ, அவங்க வந்து நீங்க முன்னுக்கு வரக்கூடாது, நீங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சாலும் எதுவுமே உங்களுக்கு நடக்காது. அப்ப அந்த குருவுடைய பார்வை, முழு சுபகிரகமான அந்த குரு பகவானுடைய பார்வை அது ஒண்ணு போதுங்க. அப்ப அந்த குரு பகவானுடைய பார்வையினால நீங்கள் ஒரு நல்ல பிரசக்தி பெற்று நீங்க பட்ட கடனையும் அடைப்பீங்க. உங்களுக்கு திருமணம் ஆகாம இருந்தாலும் திருமணம் ஆகும். குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்தாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மறுவாழ்க்கைக்கு எதிர்பார்த்தாலும் மறுவாழ்க்கை கண்டிப்பாக அமையும். இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் குருவுடைய பார்வையினால கண்டிப்பாக நடக்கும். இப்போ வந்து மேஷம் ஏழரை சனின்னு சொன்னேன். ஆமா, மேசத்தினுடைய அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய்க்கும் சனிக்கும் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப எகென்ஸ்டான கிரகம் அந்த செவ்வாயும் சனியும். அப்ப மேசராசிக்கு இந்த ஏழரை சனி பாதிக்குமா பாதிக்காதா? பாதிக்கும். உங்களுடைய பேச்சை நிதானமாக பயன்படுத்துங்க. அடுத்தவங்களுக்கு ஜாமீன் போட வேண்டாம். அடுத்தவங்க பிரச்சனையில போய் நீங்க நிக்க வேண்டாம். உங்களை அறியாமலேயே குடும்பத்துல நீங்க வந்து தேவையில்லாத சில குழப்பமான பேச்சுகளை பேசக்கூடிய சூழ்நிலை உருவாகும். 10 பேர் இருக்கிற இடத்துல கண்டிப்பாக சில குழப்பங்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். இல்லை 10 பேர் இருக்கிற இடத்துல நீங்க ஏதாவது பேசக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அந்த பேச்சினால விபரீதமாகும். ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அதுல ஒரு முடிவு எடுத்தாலும் அது சிக்கல்ல முடியும். அப்ப இந்த பீரியட்ல இந்த செவ்வாயும் சனியும் ரொம்ப எகென்ஸ்டா இருக்கிறதுனால நீங்களும் கொஞ்சம் பார்த்து நிதானமாக நடந்துக்கோங்க. அது போக உங்களுக்கு அந்த 5ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால குழந்தைகள், உங்களுடைய பசங்க, உங்களுடைய பொண்ணுங்க விஷயத்துல அதிகமான தலையீடு உங்களுக்கு வேண்டாம். மக்களால் சில சங்கடம், சில சலிப்புகள் கண்டிப்பாக வரும். அது பெருசாகாமல் இருக்கிறதுக்கு நீங்க பேசுனா கண்டிப்பா பெருசாகும். பிரச்சனையை தீர்த்து வைக்கலாம் போனீங்கன்னா பிரச்சனையை ஆரம்பிச்சு வச்சிருவீங்க. அதனால தயவு செய்து நீங்கள் இருக்கக்கூடிய இடம் தெரியாமல் அமைதியாக இருங்க. அப்ப இந்த கூட்டு கிரகங்களுடைய பெயர்ச்சியால் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த பெயர்ச்சினால பலன்களாகப்பட்டது உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு 30% சனி பகவானுடைய கெடுதல் உங்களுக்கு இருக்கும். மீதி 70% ஆகப்பட்டது இந்த குருவும் இந்த ராகுவும் இந்த கேதுவினால கண்டிப்பாக நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைஞ்சிருக்குது. அதனால இந்த பீரியட்ல நீங்க வந்து அம்பாளை கும்பிடுங்க. வெள்ளிக்கிழமை நாளில் அபிராமி அந்த அம்பாளை கும்பிட்டு வாங்க. அது போக பிள்ளையார் பெட்டி விநாயகர் கோயிலுக்கு போய் அபிஷேகம் பண்ணிட்டு திண்ணீரும் குங்குமமும் வாங்கி கொடுத்து பூஜையில் வச்சு அதை வாங்கிட்டு வாங்க. அதை வாங்கிட்டு வந்து நெத்தியில் வச்சுட்டு வாங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரும். இந்த பீரியட்ல கண்டிப்பாக நீங்கள் பிள்ளையார் பெட்டி போயே ஆகணும். அப்படி போனால் நல்லது. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்கள், உங்களுடைய சொந்த பந்தம் யாராவது மேசராசியாக இருந்தால் அனுப்புங்க. அது போக நிறைய பேர் என்கிட்ட ஜாதகத்தை அனுப்புறீங்க. எல்லாத்துக்கும் அந்த ஜாதகத்தை பார்த்து சொல்லணுங்கிறது என்னுடைய ஆசை. இப்போ நான் வந்து ஏதாவது ஒரு ஸ்டாப் போட்டு பலன் சொல்லுங்கன்னு சொன்னால் அது நல்லா இருக்காது. நானாக சொன்னால் மட்டும்தான் அந்த பலன் உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். அதனால் என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா கொஞ்சம் டைம் ஆகும், ஒரு 15 நாளைக்கு மேலாகும். அந்த பொறுமை இருக்கிறவங்க கண்டிப்பாக பாருங்கள். ரொம்ப அவசரமாக ஒரு விஷயத்தை பார்த்தே ஆகணும் அப்படின்னா உங்களுடைய குடும்ப ஜோசியர் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராக இருந்தால் பார்த்துக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.